டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் சரியான நேரத்தில் தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்காமல் வாய்மூடி இருந்துவிட்டு திமுக அரசு தற்போது நாடகமாடுவதாக தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் பாதிக்கும்படியான எந்த விஷயத்தையும் மத்திய அரசு செய்யாது என்பதால் இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய சுரங்கம் மற்றும் நிலக்கரித்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசி மக்களுக்கான பிரச்சனைகள் குறித்து எடுத்து கூறினேன். திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து மறுபரிசீலனை செய்ய கோரிக்கை வைக்கப்பட்டது. அதை பரிசீலிப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தில் நல்ல முடிவு எட்டப்படும். தமிழக அரசு தொடர்ந்து இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது. முதலில் திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு தற்போது மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்றதும் தமிழக சட்டசபையில் சுரங்கம் அமைப்புக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுகின்றனர். டங்ஸ்டன் சுரங்க ஏலம் தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தமிழக அரசுக்கு மத்திய அரசு கடிதம் எழுதியது. இந்த ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி தமிழக அரசு விரிவான உள்ளீட்டு அறிக்கையை மத்திய அரசிடம் கொடுத்தது. இதன் அடிப்படையில்தான் மத்திய அரசு ஏலம் அறிவித்தது. இந்த விவரங்களை மறைத்து தங்களுக்கு எதுவுமே தெரியாது என்பதை போல திமுக அரசு தொடர்ந்து நாடகமாடுகிறது. கடந்த ஓராண்டாக இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏலம் அளித்த பின் அதை அரசியலாக்குவது ஏன் என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர் மழை காரணமாக விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் மலைப்பகுதியில் தானிப்பாறை ஓடைகளில் கடும் நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் கார்த்திகை பிரதோஷம், பௌர்ணமி வழிபாட்டிற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை. தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று கோடி அரிசி கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குகிறது. வரும் ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கலை ஒட்டி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, ஆயிரம் ரூபாய் ரொக்கம் அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக கார்டுதாரர்கள் செலவு உள்ளிட்ட கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டு விரைவில் அரசு அறிவிப்பு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை அறிவிக்கப்பட்ட பள்ளி கல்லூரிகளில் சிறப்பு வகுப்புகள், தேர்வுகள் நடத்தக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜ் மகா கும்பமேளாவில் தமிழகத்திலிருந்து அதிகமானோர் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அமைச்சர்கள் ரத்தோர், அசீம் அருண் ஆகியோர் அழைப்பு விடுத்துள்ளனர். முதலமைச்சர் stalin ஐ சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் தமிழகத்திலிருந்து அதிகமானோர் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதால் தமிழகத்தில் ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் கனமழை துவங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் டைப் ஒன் நீரிழிவால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறு குழந்தைகளுக்கு இன்சுலின் ஊசி செலுத்தப்பட்டு வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அத்துடன் நீரிழிவு நோயாளிகளுக்கான பாதம் பாதுகாப்போம் திட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பரிசோதனை வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இதன் வாயிலாக உலக அளவில் நீரிழிவு நோயாளிகளை பாதுகாப்பதில் தமிழகம் முன்மாதிரியாக உள்ளதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கண்டமங்கலத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழிச்சாலையில் கெங்கராம்பாளையம் அருகே டோல்கேட் அமைக்கப்பட்டிருப்பதை ஒருங்கிணைப்பு குழு வன்மையாக கண்டிப்பதாகவும், பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தை பேரிடர் பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வெள்ள நிவாரணப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. ஒரு சிலர் பரப்பும் தவறான தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் மீட்பு பணிகளை நடுநிலையாளர்கள் பாராட்டுகின்றனர். ஒரு சிலர் அரசியல் காரணங்களுக்காக நிவாரணப் பணி தாமதம், நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று தவறான தகவலை தெரிவிக்கின்றனர். இதை பற்றி கவலைப்படாமல் மக்களை பாதுகாக்கும் பணியில் முதலமைச்சர் கவனம் செலுத்தி வருகிறார். வெள்ள நிவாரணத் தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களை முழுமையாக வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் குறைபாடுகள் இருப்பதாக தெரிய வந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் பொன்முடி கூறியுள்ளார். நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் விஷயத்தில் சுதந்திரத்திற்கு பிந்தைய அறுபது ஆண்டுகளில் செய்ததை விட கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகம் செய்து சாதனை படைத்துள்ளோம் என்று மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறவிருக்கும் மகா கும்பமேளா நாட்டின் கலாச்சார மற்றும் ஆன்மீக அடையாளத்தில் புதிய உச்சத்துக்கு இட்டுச் செல்லும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விருப்பத்திற்கு உரிய நட்பு நாடு பட்டியலில் இருந்து இந்தியாவை சுவிட்சர்லாந்து நீக்கியுள்ளது. இதனால் அந்நாட்டில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் கூடுதல் வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான நெஸ்லே நிறுவனத்திற்கு எதிராக இந்திய உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு பதிலடியாக அந்நாடு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.